Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்திரிச்சு லிவண்டம் சாக்லேட்டுக்கு தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. அங்கே வந்து இப்போது ஒம்பது மணிக்கு ஓப்பன், மார்னிங் ஒம்பது மணிக்கு open, evening four o'clock வந்து க்ளோஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ அந்த இதுக்கு தான் இப்போ வந்து நான் போய் சாக்லேட் வாங்க போகிறேன். எங்கள் முதலாளி அம்மா ஆர்டர் பண்ணியிருந்த சாக்லேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பர் கிலோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி சரி சாரி நூற்றி இரநூத்தி நாற்பது ரியால், சரிங்களா? ஆமாம், அது போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க உள்ளாக்க, ஓகேவா? ஸோ கைஸ், இந்த சாக்லேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரியாலாமா. வா, கிலோ வந்து இரநூத்தி இருபது ரியாலு. இதில் வந்து எட்டு கிலோ இருக்குதாம் அந்த சாக்லேட்டு. எப்பயுமே வந்து கூலிங்லேயே தான் இருக்கும் இந்த சாக்லேட்டு. சின்ன தட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ வந்து ஒரு ஒன்றே கால் கிலோ. அடுத்தது அறநூறு. இந்த போயிடுச்சு பாருங்க, நம்ம சாக்லேட் அவர் தூக்கிட்டு போகிறாரு. பாருங்க. ஸோ இப்போ நான் வந்து லிவெண்டா சாக்லேட் ஷாப்புக்கு போயிட்டு சாக்லேட்டை வாங்கி வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே ராமேஸுக்கு வந்து இந்த கொஞ்சம் அதாவது இந்த ட்ரெஸ் இதெல்லாம் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த வழியில் நம்ம சப்ஸ்கிரைபரு சின்ன பையன், ஆமாம், இப்போ தான் வந்திருக்காப்புல, கத்தாருக்கு இப்போ தான் வந்திருக்காப்புல புதுசாக. ஆளை வந்து காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா? டிஷர்ட்டை மட்டும் காட்ட வேணாம், இவன் மட்டும் காட்டுறேன் பாருங்க.
Hi guys.
அது ஸ்ரீலங்கா, சிங்களம் கிடையாது, தமிழில் தான் பேசுகிறான். பேர் வந்து முகமது, சரிங்களா? இன்னொரு பேர் சொன்னால் நம்ம ஷார்ட்டாக முகமது அப்படின்னு சொன்னால் தான் நல்லா இருக்கும், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து அப்படியே ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், பார்ப்போம் என்னென்ன ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தம்பிகிட்ட தான் எடுத்து கேட்டிருக்கேன், தம்பி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அவர் கம்பெனி டிஷர்ட் போட்டிருக்கிறதுனால நமக்கு எடுக்கிறது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா கம்பெனி டிஷர்ட் போட்டுட்டு வீடியோ எடுக்கிறது அலௌட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நல்ல வேளை நம்மக்கிட்ட முகத்தை காட்டும்போது அந்த கம்பெனி நேம் வந்து அவன்கிட்ட மறைஞ்சிருச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. சரி கைஸ், அப்படியே பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
So guys, الحين أنا أروح سوي طلب موالا موالا شنو موالا؟ الحين وين روح؟ أنت شنو كلام؟ أنا ما أعرف صح؟ أنت فكر الحين أنا بروح الحين مامات فلوس روح chocolate shop سوي طلب موالا موالا يعني آه same same chocolate بس ما في شوكليت بس أكل. شوف هاي ورا في الصحن، حتى داخل الصحن هذا كم كيلو ما أعرف، بس هو عارف كم كيلو، كم كم حتى داخل كيلو هو عارف. بس أنا أروح منك سوي صورة طرش ماما خلاص، بس يجي بيت. إذا ما يقدر داخل ركب هذا واحد كيلو ولا اثنين كيلو ما ما في يقدر، خلاص خليه يجي بيت بعدين جيب هاي ثاني صحن. إيش شكل كلام ماما؟ Okay زين، الحين أنا أروح طريق عشان ما يقدر صور فيديو. خلاص أنا وصل منه كلام شنو. So guys இங்கே பாருங்கள், இது வந்து நான் நினச்சேன் இது வந்து ஏதோ ஒரு சும்மா டிசைனுக்கு தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரிஜினலுங்க, ஒரிஜினல். இது வந்து பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த க்ரீமு இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரியாலு. ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்பென்ஸ் கிடையாதுங்க. இது வந்து சாக்கோலா பாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தியாத்தில் இருக்குது அந்த ஏரியா, இந்த சாக்லேட் ஷாப்பு. ஸோ இங்கே வந்து எல்லாமே வந்து அதாவது இப்போ இந்த இந்த சஹானை வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா தொள்ளாயிரத்தி எண்பது ரியாலு வித் சஹானோடு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாமே வந்து சாக்லேட் ஐட்டங்கள் தான். நம்ம லிவெண்டமில் பார்த்த அந்த இது கிடையாது. லிவெண்டமில் வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக யூரோப்புடைய அந்த சாக்லேட்டு அந்த ஐட்டம் வரும். இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரபிக் சாக்லேட் இது. சரிங்களா? அரபிக்கு வித் பாரிஸோடைய மிக்ஸில் வரும். ஓகேவா? இதெல்லாம் சின்ன தட்டு கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தாக்கா ஜஸ்ட்டு ஒரு நானூற்றி எண்பத்தஞ்சு ரியாலு தான் இது. ஓகேங்களா? இது வந்து கஹ்வா செக்கு சஹானு எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நானூற்றி எழுபது. பரவாயில்ல, எனக்கு அங்கே லெவெண்டமில் இருந்ததை விட இங்கே வந்து எவ்வளவோ பெட்டராக இருக்குது, கம்மியாக இருக்குது சாக்லேட்டு. உங்களுக்கு எந்த சாக்லேட்டு சஹான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போது நோம்பு திறக்க வந்தாச்சு. இப்போ வந்து மட்டன் குழம்பு வந்துருக்குது. பக்கத்தில் யார் இருக்கான்னு பார்த்தாக்கா மன்சூர் இருக்காப்புல. மன்சூர், நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டீங்க. மன்சூர் வெக்கப்படாதீங்க, ஆல்ரெடி வந்துட்டீங்க, கவலைப்படாதீங்க. அப்புறம் அத்தா பெரியவர் இருக்காப்புல. அஸ்ஸலாமு அலைக்கும். அப்புறம் அப்படியே பின்னாடி எல்லாருமே இருக்கிறாங்க பாருங்க.
நேற்று நேற்று
ம்.
நோன்பு திறந்துட்டு போய் தொழுதுட்டு வந்து வண்டி வாசியெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தராவியை தொழுதுட்டு வந்தாச்சு. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வீட்டுக்கு, அதாவது எங்கள் ஓனருடைய வீட்டுடைய கிச்சனில் இந்த கீழே வந்து என்ன சொல்லுவாங்க, தண்ணி ஓடுறதுக்கு அந்த இது வச்சுருப்பாங்கல்ல, அதில் வந்து ஒரு பிளாஸ்டிக் வந்து உடஞ்சி போச்சு. கரெக்டாக அது வந்து எப்படின்னா சமைக்கிற இடத்துல நிற்கிற இடத்துலையே வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஹவுஸ்மேட்லாம் போய் நின்று சமைக்கிறது, நடக்கிறது, போகிறது, வாரது இப்படிமா இருக்கும்போது அது வந்து உடஞ்சி போச்சு போல். அதுக்கு இப்போ இந்த பிளாஸ்டிக் வாங்க போய்கிட்டு இருக்கிற பானூருக்கு வந்தாச்சு. பானூருக்கு இப்போ போயிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டி வாங்கன்னு, நல்லா கொஞ்சம் தரமான உள்ளதான் வாங்கணும். வண்டியை பின்னாடி ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ம் இந்த ஃபோட்டோவை காட்டுற பாருங்களேன் உங்களுக்கு, அது என்னதுன்னு. எங்கே இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் இந்த பிளாஸ்டிக் தான். இதுக்கு என்ன பேருன்னு எனக்கே தெரியலை, அவன்கிட்ட போயிட்டு கேட்போம். அரபியில் ஒரு பேர் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஒரு பேர் சொல்லுவாங்க, தமிழில் வந்து தண்ணி ஓடுற அந்த தண்ணி ஓட்டுறதை லாக் பண்ணுறதா, தண்ணி ஓட்டுறது இதுவா என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், கேஃப ஹாலக்? கொஞ்சம் இந்த இது வேணும்.
നീ മറ്റേ സ്റ്റൈനർ കൊടുത്താലടാ.
எத்தனை அது? இது பேர் என்ன?
Steiner.
Steiner. Steiner. So guys ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஸ்டைனர். அரபியில் எந்த பாருங்க?
അറബിയില അറബിയില് അറബിയില് അടിപൊളി സാധനം.
ஆ நல்ல குவாலிட்டியாக உள்ளது கொடு. ஆ இவ்வளோ போட்டிருக்காங்க, பன்னெண்டு ரியால் போட்டிருக்காங்க. நமக்கு பார்த்து எட்டு ரியாலுக்கு கொடுப்பாங்க. நம்ம பன்னெண்டு ரியால் சொல்லிக்கிடலாம். ஆமாம், என்ன மச்சான்? சரி. ஸோ கைஸ் இப்போ ஸ்டைனர் வாங்கியாச்சு. அதுக்கு பேர் என்னது? ஸ்டைனர். நமக்கு வந்து நம்ம ஓனர் வந்து ஸ்டைனர் அது இதெல்லாம் சொல்லலை, ஏன்னா நான் ஆல்ரெடி போய் பார்த்துட்டு வந்துட்டேன்ல. அவர் சொன்னார் போயிட்டு அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். இப்போ வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பைசில் வந்து தவர்மல்ல அவங்க வீட்டில் உள்ள பசங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து தவர்மல்ல விட்டுட்டு இந்த சைடில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு போயிட்டு போகும்போது ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு அப்படியே போனோம்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நிற்பார். அது எதுக்குன்னா, நேற்று செயின் வாங்கிட்டு வந்தார்ல, அந்த செயினை அவர் வந்து பாப்பாக பார்த்துட்டு கொஞ்சம் கழுத்துலையும் போட்டு பார்ப்பாங்க. கழுத்தில் போட்டு பார்த்துட்டு ம் சரிங்க சரி ஓகே ரைட்டு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஒரு கிராம் வந்து இரநூத்தி அறுபத்தாறு ரியால் இருந்துச்சு, கத்தார் ரியாலு, இருபத்தி ரெண்டு கேரட்டு. சரிங்களா? அப்போது அது மொத்தம் இருபது புள்ளி நூறு மி இருபது கிராமு நூறு மில்லி வந்துச்சு. அப்போ ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ரியால் வந்துச்சு. சரியா? இந்த நினைக்கிறான் பாருங்க. ஓகே, ஆர்னு கொடுத்தாச்சு. ஆள் இப்போ வருவான். நம்மளும் வீட்டில் போயிட்டு அதை கொடுத்துட்டு வர்றதுக்கு சரியாக இருக்குது. முன்னாடி கியா வண்டி நிற்கிது. இந்த இடம் வந்து ரொம்ப டேஞ்சரான இடம் கைஸ். ஏன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப ஆக்சிடெண்ட் ஆகும். அந்த சைட்லேருந்து வர்றவங்க சர்ன்னு வருவாங்க, இந்த சைட்லேருந்து வர்றவங்களும் சர்ன்னு வருவாங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்காம வண்டி எடுத்தோம்னு வைங்களேன், டொம்முன்னு கேட்கும் ஒரு சவுண்டு. என்னென்னு பார்த்தாக்கா வண்டியை தட்டிடுவாங்க. அப்படி ஒரு இடம் இந்த இடம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து கத்தாரில் வந்து நீங்கள் வண்டி ஓட்டுனீங்கனாக்கா பார்த்து ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. அது போக இன்னும் ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துருக்காங்க ஏப்ரல் ரெண்டுலேருந்து. இப்போ நீங்கள் இந்த லைனில் போய்கிட்டு இருக்கீங்க, டிராஃபிக்காக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அடுத்த லைனில் நீங்கள் நின்று தான் ஆகணும். அந்த லைனில் வந்து நீங்கள் நின்று தான் ஆகணும். நீங்கள் ரைட்டில் ஏறி போனீங்கன்னு வைங்களேன், போச்சு. என்ன என்ன இங்கே பாருங்க, வண்டியை நிப்பாட்டி லைட்டர் இருக்கான்னு கேட்குறாப்புல. என்னத்த சொல்கிறது? ம் சரி ஓகே. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன், இப்போ நீங்கள் வந்து டிராஃபிக்கில் நிற்கிறீங்கல்ல, நிற்கும்போது இப்படி அங்கே இப்ராஹிம் பாய் உட்காந்துருக்காரு. அப்போ நீங்கள் லெஃப்டில் ஏறி ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணி நீங்கள் முன்னாடி போய் நின்றீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து ஆயிரம் ரியாலு ஃபைன் அடிச்சிருவாங்க. ஸோ ரொம்ப பார்த்து கவனம். சரிங்களா? என்ன அவசரமாக இருந்தாலும் நீங்கள் அப்படிலாம் பண்ணாதீங்க. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ நான் வந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இப்போ எங்கள் முதலாளி வந்து கிராஸ் ஆகி போனார். இதே வண்டியில் தான் போனார். நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா நம்ம வண்டியில் வரும்போது இவன் என்ன வீடியோ எடுத்துகிட்டு போகிறான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுது அப்படின்னு சொல்லுவார். அதனால் வந்து வீடியோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளே பண்ணேன். இங்கே பாருங்கள், வண்டியில் பாருங்க, பென்சில் பென்ஸ் போயிடுச்சு. சரி, இப்போ நான் வந்து இங்கே சுயல் பாயும் வந்திருக்காரு. அவர்கிட்ட கொடுத்து மாட்ட சொல்லுவாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம். வண்டி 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 வந்து நிப்பாட்டியாச்சு. வீட்டில் நல்லா வேலை நடந்துக்கிட்டு இருக்குது கேஸ். தஹஜ்ஜத்து தொழுதுட்டு வந்தாச்சுங்க. அப்போதே வந்து ஃபைசல் வந்தாப்புல வந்துட்டு செயின் எல்லாம் போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். போயிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் ஓனர் வந்தார். வந்துட்டு கொஞ்சம் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தார். அது இருக்குது, இது இல்லை, அது இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சது வாங்கினதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி பாபா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தஹஜ்ஜத் தொழுதுட்டு வர்றேன். அப்படியே நமக்கு வேலை கொடுத்துட்டாங்க. என்னது எம்பளப்பு தான் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன். நானும் முகமது பாய் தான் போனோம். அவரை இப்போ வீட்டில் இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னா கரக்கையில் போயிட்டு ஒரு பீஃப் கறி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அடிச்சு பிடிச்சிட்டு ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் செம்மையாக போய்கிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே வந்து டீ ரோடு அப்படிலாம் போக முடியாது, இங்கிட்டலாம் வண்டி வரும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம வந்து கவனமாக போகணும். பிரேக் ஷூ வந்து தேஞ்சிக்கிட்டே இருக்குது, சவுண்டு வருது. ஓனர்கிட்ட சொன்னேன், என்ன இப்போ தானே ஆயில் மாற்றினது, அது மாற்றினது, இது மாற்றினீங்க, ஆயில் நீங்கள் மாற்றினீங்க, வண்டி ஒரு லட்சம் கிலோமீட்டர் மேலே ஓடிடுச்சுல, ஆ அப்போ நீங்கள் வந்து இது பண்ணித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஒரு மனுஷன் காதில் வாங்க மாட்டேங்கிறாரு. சரி ஓகே, நம்ம சொல்ல வேண்டிய கடமை நம்ம சொல்லியாச்சு. ஆமாம் சரி, மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. பார்ப்போம் சரிங்களா. நம்ம வந்துட்டு பாருங்க கரக்கைகளுக்கு இங்கே தான் வந்து எல்லோரும் நிற்பாங்க. ஸோ வண்டி வந்து இந்தா நிற்கிது பாருங்கள். வண்டிகளை தான் நீங்கள் உட்காந்துருக்காங்களா நம்ம தெரியல. சரி ஓகே கேஸ், பார்ப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.